Guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு மணி ஏர்னிங் ஆப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இனி நான் பார்க்க போகிற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. லைவ் அண்ட் லைவாக நான் ஏர்ன் பண்ணிட்டு லைவ் அண்ட் லைவாக வந்து வித்ரா பண்ணி காட்ட போகிறேன். மினிமம் வித்ரா மூணு ரூபா இருந்தாலே நீங்கள் வந்து வித்ரா எடுத்துக்கலாம். அது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து வித்ரா வந்து வந்துடும். இப்போ வந்து நான் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது, எப்படி வந்து வித்ரா பண்ணுறது அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் லைவ் அண்ட் லைவாக பார்க்க போகிறோம். வித்ராவும் லைவாக பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பெரிய விஷயம்லாம் இல்லை, சின்ன சின்ன டாஸ்க் தான் கொடுத்துருப்பாங்க. வீடியோஸ் வந்து பார்க்குறது இருக்கலாம், ஸ்பின் பண்ணுறது இருக்கலாம், ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி தான் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். சர்வே கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு கூட இருக்குது, பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதான் வந்து நம்மளோட அஃபிஷியல் Telegram Channel. Video டிஸ்கிரிப்ஷனில் Telegram Channel link கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி மறக்காம அந்த Telegram Channel join பண்ணிச்சுக்கோங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எந்த வித பேமெண்ட் ப்ரூஃப் வந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து ஹெச் புது ஆப் அப்டேட் வருது அப்படின்னாலும் சரி ஃபஸ்ட்டில் கொடுப்பேன். அதனால வந்து மறக்காம வந்து ஜாயின் பண்ணிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டில் வந்து லிங்க் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் மேலே வந்து கிளிக் பண்ணி நான் வந்து கனெக்ட் பண்ண முடியும். அந்த இது உங்கள்கிட்ட மேலே இருக்குது, அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், டேட்டா வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆப்போட டேரக்ட் லிங்க் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க் கிளிக் பண்ணுறப்ப டேரெக்டாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஆப்போட நேம் என்ன அப்படிங்கிற பாருங்கள், கேஷ் வுல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நியூ வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேமெண்ட் பக்காவாக வந்து எல்லாத்துக்கும் வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் எந்த ப்ராப்ளமே கிடையாது. இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க ஆப்பை. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆப் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வந்து ஆப் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து அக்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வந்துடும். ஜஸ்ட் வந்து மேலே வந்து டச் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து போயிடும். இதில் வந்து த்ரீ ருபீஸ் வந்து ஃப்ரீயாக வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. உங்கள் மெயில் ஐடி கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து நீங்கள் அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஆப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து என் வேலெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி முப்பத்தெட்டு காயின்ஸ் இருக்குது. இந்த முந்நூற்றி முப்பத்தெட்டு காயின்ஸு ஜஸ்ட்டு வந்து ஒரு டூ மினிட்ஸில் நான் வந்து ஏர்ன் பண்ணேன். இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ருபீஸ் வருது. அது எப்படி அப்படிங்கிற வித்ரா பண்ணி ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அதெல்லாம் ஈஸியாக எப்படி ஏர்ன் பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் ஏர்ன் பண்ணால் தான். இப்போ வந்து நான் ஜஸ்ட் வேலெட் ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன் கீழே. அது கொடுத்ததுக்கப்புறம் இதை நான் ரெடீம் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து ரெடீமுக்கு வந்து கூகுள் பே, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பேபால் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து யூபிஐ கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூகுள் பே வித்ரா பண்ணணுன்னா உங்களோட மெயில் ஐடி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் பேபாலும். இப்போ நான் யூபிஐ செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் ரெடீம் now அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். எது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ஒன் டைம் தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. த்ரீ ருபீஸை இப்போ ஜஸ்ட் ரெடீம் now கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறத லைவாக லைவாக வந்து பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து முடிஞ்சு மேலே வேலட் பேலன்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ போய் வித்ரா ரெக்கார்டை வந்து பார்ப்போம். வித்ரா வித்ராவல் ரெக்வஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. என்னோட வித்ரா ரெக்வஸ்ட் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஜஸ்ட் ஓகே கொடுத்துப்போம்.
இப்போ நான் என்னோடது வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவ் அண்ட் லைவாக வந்து ஷோ பண்ணது ஷோ பண்ணுறாங்க பாருங்கள். இது பெண்டிங்கில் வந்து சக்ஸஸாக மாறும். சக்ஸஸ் மாறினதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து நான் வந்து நம்மளோட அஃபிஷியல் Telegram Channel நான் போஸ்ட் பண்ணிடுறேன் இதோட பேமெண்ட் ப்ரூஃபை. ஏன்னா வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி, அதாவது வந்து ஃபைவ் ஆச்சு. வந்து ஃபைவ் நான் ஒரு ஒரு செவன் பிஎம்குள்ளே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதுக்குள்ளே வந்துடும் தான் நான் வந்து நினைக்கிறேன். பேமெண்ட் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன். நான் வந்து போஸ்ட் பண்ண Telegram Channel மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து நாளைக்கு காலைல தான் மேக்ஸிமம் வரும். அப்படி வா காலைல வந்துச்சு அப்படின்னா வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணி Telegram Channel. அப்படி இல்லைனா இப்போ நான் வந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், நான் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து குயிக்காக வந்து பார்த்துருவோம். இதில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து அந்த முந்நூற்றி முப்பத்தி எட்டு காயின்ஸ் ஈஸியாக ஏர்ன் பண்ணேன் அப்படிங்கிற சொன்னேன்னு சொன்னேன்ல, அதை பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. இப்போ டாஸ்க் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணக்கப்புறம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறையா கொடுத்துருக்காங்களா. இப்போ ஜஸ்ட் வந்து மேலே ஒன்று ஃபஸ்ட் ஒன்று இருக்கா கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணக்கப்புறம் இந்த மாதிரி வருது பாருங்கள். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் டேரெக்டாக வந்து நெக்ஸ்ட் ஒரு பேஜுக்கு வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பாருங்கள், இதில் இருக்க எல்லா ஆப்ஸுமே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். எல்லா ஆப்ஸையும் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு காயினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து சில ஆப்ஸ்க்கு வந்து ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில ஆப்ஸ்க்கு வந்து ரீஸ்டார்ட் வெறுமனே நீங்கள் வியூ மட்டும் பண்ணாலே போதும், ஓப்பன் மட்டும் பண்ணாலே போதும், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஆப்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒன்று கொண்டு வந்து ட்ரை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இண்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப் இருக்கா, இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இரநூத்தி ஒரு காயின் கொடுக்குறாங்க. அது வந்து நீங்கள் வந்து ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. நான் ஜஸ்ட் கிளிக் பண்ணி காட்டுறேன். கிளிக் பண்ணக்கப்புறம் டேரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் மாதிரி போகும். வெயிட் பண்ணுவோம். இப்போ போயிட்டு திரும்பி ரிட்டன் வரும். ரிட்டன் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறதையும் நான் ஷோ பண்ணுறேன். அதில் சில ரூல்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ரூல்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதிலலாம் வந்து கொடுக்கல பாருங்கள் எந்த ரூல்ஸுமே. நீங்கள் ஜஸ்ட் இன்ஸ்டால் மட்டும் பண்ணாலே போதும், டவுன்லோட் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்களே, ஸ்டெப்ஸ் ஃபார் கம்ப்ளீஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. நான் வந்து அந்த முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிற காயினை வந்து எப்படி ஏர்ன் பண்ணேன், முப்பத்தெட்டு காயின் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எலிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருந்துச்சு. நோட் பண்ணிக்கோங்க, எலிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப் வந்து கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலிலோ அப்படிங்கிற ஆப்பை நான் கம்ப்ளீட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நிக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ரெண்டு ஆப்பையும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டு க ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ணதுக்கு முந்நூற்றி முப்பத்தெட்டு காயின்ஸ் வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணேன். இதில் கரெக்டாக அப்டேட் ஆகல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணது மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காயின் ஏர்ன்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் ஏர்ன் பண்ணதான் உங்களுக்கு வந்து நான் வந்து வித்ரா பண்ணி காட்டினேன். இதான் வந்து கான்செப்ட். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆப்ஸ் நீங்கள் இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் ரீசர்ச் கூட பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில ஆப்ஸ்லாம் ஜஸ்ட் இன்ஸ்டால் மட்டும் பண்ணாலே போதும். அதுக்கு டூ ஹண்ட்ரட் காயின்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. முந்நூறு காயின் இருந்தால் நீங்கள் வந்து மூணு ரூபா வந்து உங்களால் வந்து வித்ரா பண்ண முடியும். இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஒரு இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் உங்களால் வந்து ஃப்ரீயாக வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களால் ஒரு ஐம்பது ரூபா கூட உங்களால் வந்து கன்ஃபார்ம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். உங்களோட யூபிஐ கூட வந்து டேரெக்டாக வந்து வித்ரா பண்ணிக்கலாம். ரீசர்ச் பண்ணுறதெல்லாம் இருக்குது, அது கூட உங்களால் வந்து ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணிக்கலாம். சர்வே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன். இதுலேயும் வந்து அதே மாதிரி தான் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் பிட் லேப்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சில ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி சர்வீஸ்லாம் அவைலபிளாக இருக்கும் மேக்ஸிமம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நைன் மினிட்ஸ் நீங்கள் வந்து இதில் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபோர் எயிட்டி ப்ளஸ் காயின்ஸ் கொடுக்குறாங்க.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுறதுக்கு நைன் ஹண்ட்ரட் காயின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாமே அதுக்கு மேலே தான் காயின்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சின்னதுலேருந்தே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதர் அந்த ஃபஸ்ட் ஒன் இருக்கா கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பாருங்க. நைன் மினிட்ஸ் நீங்கள் அந்த சர்வேல ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபோர் எயிட்டி ப்ளஸ் காயின்ஸ் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ஸ்டார்ட் சர்வே அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஏதோ ஒரு பாலிசி ஜஸ்ட் எஸ் நோ எதை வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் கேட்க தெரியுது அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இதை நீங்கள் கரெக்டாக கொடுக்குறதுனாலே உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கன்ஃபார்மாக வந்து கிடச்சிடும். மேலே பார்த்தீங்கன்னா வந்து மேலே நடந்துகிட்டு இருக்கு பாருங்க, அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்தாலே போதும். இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு டேட்டா பார்த்தா நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று கொடுத்து விட்டுக்கலாம், அதில் எந்த ப்ராப்ளமே இருக்காது. இப்போ நான் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பின்கோடு அப்படிங்கிறது அங்கே கொடுத்துருக்க மாதிரியே ஏதோ ஒரு நம்பர் நம்ம ஜஸ்ட்டு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து சேஞ்ச் ஜிப் கோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கரெக்டாக சிலது சிலது மட்டும் மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய பெரிய விஷயம் இல்லை. இப்போ சென்ட் எனிவே அப்படிங்கிற கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. இப்போ ஜஸ்ட் கண்டினியூ கொடுத்துப்போம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து கொடுத்துக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நிறைய அவைலபிளாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சர்வீஸ் வந்து இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களால் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து மினிமமாக இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் காயின்ஸ் வரைக்கும் உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்ச நாளாக வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா வந்து கன்ஃபார்ம் ஃபைவ் தௌசண்ட் காயின்ஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதோட வேலிடான அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் பார்த்துருவோம். ஜஸ்ட் ரெடீம் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். நான் யூபிஐ செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் காயின்ஸ்க்கு ஐம்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பது ரூபா வரைக்கும் உங்களால் வந்து மினிமமாக ஏர்ன் பண்ண முடியும். இன்னொரு த்ரீ தௌசண்ட் காயின்ஸ் நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களால் வந்து five thousand plus eight three thousand சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்து வித்ரா பண்ணலாம் ஈஸியாக. உங்களால் ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணி தான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க. அது வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் மேக்ஸிமமாக. அதனால நீங்கள் ட்ரை பண்ணுறதுல எந்த வித ப்ராப்ளமே இல்லை. அதுக்கப்புறம் கேம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேம் தான் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேம் இருந்துச்சு, ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமு. இந்த கேமை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொஞ்ச நாள் பே பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா thousand one eighty five coins வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. பெர் மினிட்டுக்கு எயிட்டீன் காயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக வந்து கொடுத்துருவாங்க. அதிலெல்லாம் எந்த ப்ராப்ளமே இல்லை. சூப்பர் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அன்லாக் ஆஃபர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இது வந்து உங்கள் வேலெட்டில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு காயின் மாதிரி இருக்கும். அது வந்து அவைலபிளாக இருக்கப்போ தான் உங்களுக்கு வந்து அது ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் வந்து இன்வைட் பண்ணி விடுறதுக்கு உங்களுக்கு வந்து சில போனஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களோட வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து லைஃப் டைம் கமிஷன் வந்து கிடைக்குது. இந்த ஆப் வந்து உங்கள் ஃப்ரெண்டு எவ்வளோ நாள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரிவார்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இங்கே தான் வந்து மேட்டரே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பத்து ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிஃப்டி பர்சன்ட் கமிஷன் கிடச்சிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐநூறு காயின் வந்து கொடுக்குறாங்க. இதே ஐம்பது பேர்னா மூவாயிரம் காயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நூறு பேர்னா வந்து seven thousand five hundred coin. Five hundred members நீங்கள் இன்வைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து பென்ட்ரைவ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் தான். ஃபிஃப்டி தௌசண்ட்லாம் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பிள் ஐஃபோன் இதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து தெரில. ஆனால் வந்து அவ்வளோ பேர் ரெஃபர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். அது இவங்க ஆப்பில் இருக்கவங்களே வந்து அவ்வளோ பேர் வருவாங்களான்னு தெரில. ஜஸ்ட் அவங்க கொடுத்துருக்காங்க, அதை நான் ஜஸ்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து குவிஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போயே வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, அவ்வளோதான். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை எப்படி இன்வைட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். டேட்டா அதுக்கு போய்ட்டு நீங்கள் லிங்க் காப்பி பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இப்போ வித்ரா பண்ணது சேம் தான், ரெடீம் கொடுத்துக்கோங்க. ரெடீம் கொடுத்து யூபிஐ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் வந்து வித்ரா பண்ணிக்கலாம். கூகுள் பே, பேபால், யூபிஐ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காமனான டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து வித்ரா பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பார்த்தீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். பக்காவாக வந்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகும். நான் வந்து இப்போ வித்ரா பண்ணால ஒரு த்ரீ ருபீஸ் அதை வந்து நான் வந்து அப்டேட் பண்ணி காட்டுறேன். இதில் Telegram Channel ஸ்டே டியூண்டாக இருங்க. அப்போ தான் வந்து தொடர்ந்து என்னால் வந்து அப்டேட்ஸ் வந்து கொடுக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.